இந்த பேய் சாமியார் கிட்ட அடி வாங்கினதுனால இந்த பசங்களை பழி வாங்குறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு.
என்னையே அந்த பசங்க சாமியார் வச்சு விரட்டிட்டாங்க. அந்த பசங்களை நான் பழி வாங்கியே ஆகணும். எப்படி பழி வாங்குறதுன்னு எனக்கு வேற தெரியல. அந்த ஏஞ்சல் ரூபத்தில் போய் நம்ம அந்த பசங்களுக்கு chocolate கொடுத்து மயக்க மருந்தை கொடுத்துட வேண்டியதுதான்.
ஆஹா, எங்கடா ஓவியம் காணோம், ரோசையும் காணோம், ரெண்டு பேரும் போனாங்க. இவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் காணோமே. என்னடா ஏஞ்சல் அக்கா வந்து chocolate மலை தரேன்னு சொன்ன முதல்ல வந்து வீட்டுக்கிட்ட நின்றுட்டியா? எனக்கு தெரியும் நீ அதனால தான் வந்திருப்பேன்னு.
என்னடா நீங்க ரெண்டு பேரும் நின்னுட்டு இருக்கீங்க? எங்க ரோசி? இன்னைக்கு ஏஞ்சல் அக்கா chocolate மலை பொழிய போறேன்னு சொன்னாங்க. இன்னும் அவங்களையும் காணோம், ரோசியும் காணோம். என்ன இப்படி ஆகுது?
இல்ல இல்ல, தேவதாக்கா என்கிட்ட சொன்னாங்க, நான் வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும், நீங்க விளாண்டுக்கிட்டு இருங்க, நான் வந்ததுக்கு அப்புறம் chocolate மலை பொழிய வைக்கிறேன்னு.
ஓஹோ, நீங்கள் தேவதைக்காக தான் வெயிட் பண்ணின்னு இருக்கிறீங்க. நானே தேவதையை உருமாறி வரேன். உங்களுக்கு வந்து chocolate கிஃப்டாக கொடுக்குறேன். <laughs> தேவதையா மாறு, தேவதையா மாறு, தேவதையா மாறு, மாறிட்டேன் தேவதையா. <laughs> இப்ப அந்த பசங்களுக்கு போய் நான் chocolate ல விஷம் வச்சு கொடுக்க போறேன். <laughs>
எனக்கு தான் வெயிட் பண்றீங்களா? வந்துட்டேன் வந்துட்டேன். நீங்க என்ன கேட்டீங்க? chocolate மலை தானே? அக்கா, நீங்க வரதுக்கு லேட் ஆகும்னு சொன்ன மோகினி, இவ்ளோ சீக்கிரமா வந்துட்டீங்க.
ஏ ஓவியா, உன்கிட்ட கேட்டாங்களா? லேட்டாக வந்தா நம்மளுக்கு தான் வேஸ்ட்டு. தேவதை அக்கா சீக்கிரம் வந்ததே பெரிய விஷயம். அக்கா அக்கா அக்கா, இந்த இடத்துல அப்படியே நிறைய நிறைய chocolate மலை, நிறைய நிறைய chocolate மலை வேணும்க்கா.
இந்த பசங்க என்ன ஏஞ்சல நம்பிடுச்சுங்க. இந்த பசங்களை இப்படியே ஏமாத்திர வேண்டியதான். இதுங்க கேட்ட மாதிரி chocolate ஐ கொடுத்து அதுல மயக்க மருந்தை கலந்து அதுங்களுக்கு கொடுத்து அதுங்களுக்கு நான் வயிறை வீங்க வைக்க போறேன். <laughs> ஐயா, அங்க பாருங்க, எவ்வளவு chocolate மலை வந்துட்டே இருக்கு.
ஐயோ, எவ்வளோ chocolate மலை, எவ்வளோ chocolate மலை, வாவ்,
ஏஞ்சல் அக்கா, சூப்பர் ஏஞ்சல் அக்கா, நாங்க கேட்ட மாதிரியே இவ்வளவு chocolate கொடுக்குறீங்க.
எவ்வளோ chocolate மழை.
சூப்பரா இருக்கும் எல்லா சாக்லேட்டும் தெரியுமா? இது எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச chocolate தான்.
எனக்கு தான் எல்லா சாக்லேட்டும் பிடிச்சிக்குது. நான் எல்லா சாக்லேட்டையும் 1 1 2 2 3 3 சாப்பிடுவேன். இல்லை இல்லை, 4 4 5 5 சாப்பிடுவேன், 5 5 சாப்பிடுவேன்.
நான் சாப்பிட்டு மீந்ததுக்கு அப்புறம் ஸ்கூலுக்குலாம் எடுத்துட்டு போய் என் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் கொடுப்பேன். என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எனக்கு எல்லாம் இந்த chocolate ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
நான் நினைச்சே பார்க்கல இவ்வளோ chocolate தருவீங்கன்னு. எப்பா எவ்வளோ chocolate! மம்மி டாடி சடப்புடா, ஸ்டார் chocolate, அப்புறம் கேஸு ஜாமு, கொக்கோ கோலா chocolate, இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு, யோயோ chocolate. இந்த சாக்லேட்லாம் வேற லெவலில் இருக்கு. நான் பேக் நிறைய அள்ளிட்டு போய் வீட்டுக்கிட்ட கொண்டு போயிட்டு ஸ்கூலுக்கு கொண்டு போய் எல்லாத்தையும் காமிச்சு காமிச்சு சாப்பிடுவேனே.
ஏஞ்சல் அக்கா, இது எல்லா சாக்லேட்டும் எங்களுக்கு தானா? சூப்பர் அக்கா, இது எல்லாம் இவ்ளோ chocolate இருக்கு.
பேசிக்கிட்டே இருக்காத, டக்கு டக்குன்னு பீதி சாப்பிடலாம். எனக்கு இந்த சாக்லேட்லாம் பார்க்கும்போது நாக்கு ஊறுது. அதனால நான் நேற்று நைட்ல இருந்து சாப்பிடல. இன்னைக்கு எல்லா சாக்லேட்டும் ஒரு புடி பிடிக்க போறேன்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, உங்களுக்கு தான் chocolate எடுத்துட்டு வந்திருக்கேன். உங்களுக்காக தானே இவ்ளோ chocolate. சாப்பிடுங்க, அதுக்கு தானே நான் வெயிட் பண்றேன். சீக்கிரம் சாப்பிடுங்க.
சீக்கிரம் ஆகட்டும், சீக்கிரம் சாப்பிடுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன் சாக்லேட்லாம். சீக்கிரமா பிரிச்சு பிரிச்சு வாய்க்குள்ள போடு.
ஓவியா ஓவியா ஓவியா, சீக்கிரமா பிரி ஓவியா, எனக்கு நாக்கு ஊறுது.
எவ்வளவு டேஸ்டா இருக்கு தெரியுமா அந்த ஜெல்லி சாக்லேட்லாம்.
எனக்கு இப்பவே எச்சி ஊறுது,
சீக்கிரம் சீக்கிரம்.
எனக்கு எச்சி ஊறுது. சீக்கிரம் சீக்கிரம் கொடு கொடு ஓவியா, ஃபர்ஸ்ட் எனக்கு கூட சொல்றீங்க.
ஏய், எனக்குடா ஃபர்ஸ்ட். டம் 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 டம். செம்ம டேஸ்டா இருக்கு.
எனக்கு எச்சி ஊறுது, சீக்கிரமா எனக்கு ஒண்ணு கொடு, எனக்கு ஒண்ணு கொடு.
டம் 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 டம்.
ஓவியா நீ ரெண்டு சாப்பிடுற, எனக்கு ஒண்ணு கொடு. சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்குது chocolate எல்லாமே. இந்த chocolate எல்லாமே எல்லாமே செம்ம டேஸ்டா இருக்குது.
ஏய், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப டேஸ்டா இருக்கு.
அடுத்தது அடுத்த chocolate தாங்க.
எல்லா சாக்லேட்டும் உங்களுக்கு தான். சீக்கிரமா சாப்பிடுங்க. ஏன் ஒண்ணு ஒண்ணா சாப்பிட்டுன்னு இருக்கீங்க? சீக்கிரம் சீக்கிரமா எல்லாமே சாப்பிடுங்க, எல்லாம் டேஸ்டா இருக்கும்.
ஆஹா, நீங்க வேலைக்கு ஆக மாட்டீங்க, நானே பிரிச்சு சாப்பிட போறேன். ஸ்டார் chocolate நான் தான் இனிமேல் எல்லா சாக்லேட்டும் டேஸ்ட் பண்ண போறேன். இந்த ஸ்டார் chocolate, இந்த ஸ்டார் chocolate செம்ம டேஸ்டா இருக்கு. அடுத்து சோயா சோயா chocolate, இந்த சோயா சோயா chocolate செம்ம டேஸ்டா இருக்கு. அடுத்து ஏகே ஜாம், ஏகே ஜாம் செமையா இருக்கு. எல்லா சாக்லேட்டும் சாப்பிட சாப்பிட வயிறு அப்படியே பெருசாக்கிட்டா. இதுதான் சடப்படா. இந்த சாக்லேட்டை நாக்கில் போட்ட சடப்பட சடப்படன்னு வெடி. அடுத்து மம்மி டாடி செம்ம டேஸ்டா இருக்கு.
ஏய், என்னடா நீ மட்டும் சாப்பிட்டுட்டே இருக்க, எங்களுக்கெல்லாம் தரவே மாட்ற. ஏய், நீ அதிகமா சாப்பிடுற, சாப்பிடாதடா, சொல்றத கேளு, கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடு. ஏய், ஆமாண்டா, நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு லிமிட்ட தாண்டி போயிட்டு இருக்க, நிறைய ரொம்ப சாப்பிட்டுட்டு இருக்கடா.
நீங்க கொஞ்சம் கம்முன்னு இருங்க. chocolate ரொம்ப ஒன்றும் ஆகாது, நம்ம டேஸ்டா இருக்கு, செம்ம டேஸ்டா இருக்குல்ல, அதனால ஒன்றும் ஆகாது.
நான் யாருன்னு தெரியாமையே நீங்க chocolate சாப்பிட்டுன்னு இருக்கிறீங்களா? உங்களுக்காக தான் இந்த chocolate ஸ்பெஷலா வந்திருக்கு. இதுல மயக்க மருந்து கலந்திருக்கிறேன். இது சாப்பிட்டா வயிறு வீங்கி வெடிச்சிடும். என்னையே நீங்க சாமியார் வச்சு விரட்டுனீங்களா? உங்களை பழி வாங்கதான் இப்படி நான் பண்ணேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு வயிறு வீங்க போகுது. அச்சச்சோ, அப்ப வந்தது ஏஞ்சல் அக்கா இல்லையா? பேயா? எனக்கு ஒண்ணும் வயிறு வலிக்கிற மாதிரி தெரியலையே.
எனக்கு லேசா வயிறு கடமுடா கடமுடான்னு பண்ணுது. ஏய், நான் தான் அப்பவே சொன்னல, நீ கேட்டியா? அளவுக்கு மீறி chocolate எல்லாத்தையும் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இப்போ வயிறு வலிக்குது வயிறு வலிக்குதுங்கிற. நாங்களாவது ஒன்று ஒன்று தான் சாப்பிட்டோம். அந்த பேயாண்டி தான் வந்து நம்மளை பழி வாங்கிருச்சு. அம்மா வயிறு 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 வலிக்குது, வயிறு வலிக்குது, எனக்கு வயிறு பயங்கரமா வலிக்குது, வயிறு பயங்கரமா வலிக்குது, யாராவது காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க, வயிறு பயங்கரமா வலிக்குது. ஆகா, அவசரப்பட்டு எல்லா சாக்லேட்டையும் சாப்பிட்டுட்டேடா, வயிறு வலிக்குது. ஐயோ, என் வயிறு பெருசா வீங்க போகுதா? என் வயிறு வீங்கி வெடிச்சிருமா? என்னை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையா? என் வயிறு வீங்கி பெருசா வெடிக்க போகுது. அச்சோ, நான் இந்த இடத்துல செத்து போயிடுவேனா? இந்த மாதிரி நிறைய சாக்லேட்டை சாப்பிட்டா இப்படித்தான் நடக்கு. யாராவது என்னை காப்பாத்துங்க, போங்க போங்க. அந்த பேயாண்டி சொன்னிச்சுல, துணி எடுத்துட்டு வந்து என் வயித்தை கட்டுங்க, இல்லைன்னா என் வயிறு பெருசா போய் வெடிச்சிடும். யாராவது துணி எடுத்துட்டு வாங்க, துணி எடுத்துட்டு வாங்க. நான் உளறேனே, என்னை எதனா பண்ணுங்க, என்னை எதனா பண்ணி காப்பாத்துங்கப்பா.
டேய், டேய், இரு, கவலைப்படாத. நான் போய் சீக்கிரமா பேண்டேஜ் எடுத்துட்டு வந்துடுறேன். எடுத்துட்டு வந்து கட்டுறேன், இரு, அழுவாத. ஏய், நான் போய் எடுத்துட்டு வந்துட்டேன். சீக்கிரமா சட்டையெல்லாம் கழட்டு, அதுக்கப்புறம் நான் சுத்தி சுத்தி வந்து.
என் வயிறு கடமுடா எங்கன்னா சொல்றத கேட்டியா? சொல்றத கேட்டிருந்தா இவ்வளவு பிரச்சனை இருக்குமா? அது நீ சொல்றத கேட்கவே இல்லை.
ஐயோ
இப்ப பேசிக்கிட்டு இருக்க நேரம் இல்லப்பா. யாராவது என்னமோ சீக்கிரமா பண்ணுங்கப்பா. என் வயிறு பெருசாகிட்டே வருது. அப்படிதான் சுத்துங்க சுத்துங்க, நல்லா சுத்துங்க. என் வயிறு கடமுட கடமுட பெருசாகிட்டே வருது. என் வயிறு வீங்குது, என் வயிறு வீங்குது, தெரியுதா இல்லையா? என் வயிறு வீங்கிருச்சு, எவ்வளவு பெருசா வீங்கிருச்சு பாருங்க. ஐயோ, நான் எப்படி ஸ்கூலுக்கு போவேன் இந்த வயித்தை வச்சுக்கிட்டு? எல்லாரும் கலாய்ப்பாங்களே. ஜிம்பாடி முகினு இப்ப தொப்ப முகினா மாறிட்டேனா? அச்சோச்சோ, என் ஃப்ரெண்டு முகின்னு வயிறு இவ்வளோ பெரிய தொப்பை விழுந்துருச்சே, அப்ப எப்படி ஸ்கூல்ல போயிட்டு விளையாடுவான்? என் ஃப்ரெண்டோட வயிறு இவ்வளோ பெருசாயிருச்சு. அப்பனா தெரியாதவங்க யாராவது chocolate கொடுத்து வாங்கி சாப்பிட்டா இந்த மாதிரி தான் ஆயிடும். தேவையில்லாத நிறைய chocolate எல்லாம் ஒன்றா சாப்பிடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி நிறைய chocolate சாப்பிட்றீங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி தான் வயிறெல்லாம் வலிச்சு பெருசாக போயிடும். அதனால தேவையில்லாத நிறைய chocolate சாப்பிடாதீங்க. என்ன மாதிரி உங்களுக்கு வயிறு.